வந்திருக்கிறோம்.
காட்டு காட்டு
ஒரு காட்டு உள்ளால போக போறோம். அது இப்போ காலையில வரும்போதே ரொம்ப நாங்க வரும்போதே ரொம்ப டெரரா இருந்தது. இப்ப எப்படி இருக்கும் தெரியல. இப்ப வந்து நாங்க பாலத்து மேல இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த காட்டுக்கு போயிடுவோம்.
பயங்கரமா இருக்குது இருட்டு.
பின்னாடி பாருங்க,
பயமா இருக்கு.
ஒரு வாயாடிய பாருங்க.
இவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. எங்களை மட்டும் போட்டோல தெரிய
ஆனா எங்களுக்கு மட்டும் குளிரவே குளிராது. ஏன்னா நாங்க ஸ்வெட்டர் போட்டுக்கிறோம். எங்க அப்பா எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செம்ம குளிர் எடுத்துக்கும். அப்பா எப்படி ஓட்டுறாருன்னே தெரியல. பாருங்க எப்படி ஓட்டுறாரு, கையில நடுங்குது பாருங்க.
காட்டு.
பாருங்க பாருங்க, காடு வரப்போதே தெரியுதா?
பயங்கரமான இருட்டு இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்குங்க. காட் பாருங்க காடை எப்படி இருக்கு
நீங்க இங்க பயங்கரமான
பாத்தீங்களா? ஒரு பேய் கத்துது பாருங்க பாருங்க, இருட்டு வரப்போகுது. பாருங்க பாருங்க, கேளுங்க கேளுங்க. கொஞ்சம் கத்து
<laughs>
பாருங்க, ஒரு பேய் கூட அழுகுற மாதிரி கத்துது.
பயப்படுறமெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது என் பொண்ணு.
இப்ப பாருங்க, காலையில இந்த விட கொஞ்சம் டெரரா இருக்குது. ஆனா இப்ப இன்னும் அங்க இன்னும் பா
வந்துட்டோம், நாங்க வெளிச்சத்துக்கு வந்துட்டோம்.
சந்தோஷப்படவே கூடாது, திரும்பி வரும் பாருங்க. இப்ப ஏதாவது
பாட்டு பாட்டு பாடுங்கப்பா.
ஆ
இது பாட்டு பாடு,
என்ன பாட்டு பார்க்கலாம்?
அம்மா பாட்டு பாடு.
அம்மா பாட்டு, அது ஒரு லைன் தான் தெரியும்.
பாடுங்க சீக்கிரம்.
இல்ல அந்த பாட்டுல ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா
இப்ப ஆ தோப்பருமா, எனக்கு ஏத்த ஒரு பாட்டு பாடுறேன் பாரு. ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், ஓ ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நானடா. ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நானடா. ஏக்கி டேக்கி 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 டே என்ன கெட்டது, ஏட்டா சேட்டா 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 என்ன கெட்டது, ஃபிகரு ஃபிகரு தான், இது சூப்பர் ஃபிகரு தான்.
இது இல்லாம பாட்டு.
பின்ன என்ன பாட்டு பாடுவேன்?
ஆமா இல்ல.
நான் சொல்லவா?
ஆ சொல்லு.
அந்த வானத்தை போல.
ஆ.
அந்த அருவி போல் அன்ப தருவாளே, சின்ன அருவி போல் என்ன சொல்வாளே, நீ என் தும்பிது தும்பிது ஆயிரம் நூறாக என்னுயர் ஒன்னால் பத்திர சத்தாக எம்பார உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் நின்னோடு நான் விலகு போல் காதோரம் அல்லல்லாலாம் நான் தாங்க மரோடு வா விழுது தேரே.
என்னது? இதோ பாருங்க, இவன் வாய்ஸ் ஏன் இப்படி இரு டெரரா இருக்குதுன்னா, ஏன்னா இவன் பேர் இசை. அந்த வானத்தை போல படவா? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, மணி துணிய போல குணம் படைச்ச மன்ன என்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. பாருங்க, இருட்டாயிடுச்சு இருட்டாயிடுச்சு, இன்னும் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு வண்டி போய் கிராஸ் பண்ணுது.
இருட்டுக்குள்ள
இதோ பாருங்க, இது இது இம்மா பெரிய காடா இருக்குது. இதுல லைட்டும் ஒண்ணுமே வைக்கல. பாடு பாடுவா.
என்ன பாட்டு பாடுவ? புது பாட்டா சின்ன பாட்டா?
நீ எழுதுன பாட்டை பாடுவா.
நான் எழுதுன பாட்டா பாடுவ?
ஆ அஞ்சு மணின்னா
கட்டழகி கண்ணழகி என் பொட்டு வச்ச பூவழகி, தத்தி வரும் தேனருவி தாவி வரும் மானுருகி, இசைக்க வந்தவளே இசையா என் மகளே, கட்டழகி கண்ணழகி என் பொட்ட.
பொட்டழிச்ச பொட்டழிச்ச பொட்டை அழிச்ச பூவழகி. பாருங்க,
ஆமா, இருட்டு ரோட்டுல வண்டி போகுது, பேய் பூதெல்லாம்
விலகி வருகுது.
இருட்டு ரோட்டுல வண்டி போகுது, பேய் பூதெல்லாம் ஓடி போகுது. என் பொண்ணு குரலை கேட்டு எல்லாம் பயந்து ஓடுது. என் பையனோட பாசத்துல அன்பு வழியுது.
இதோ பாருங்க. பாருங்க.
தங்க பொண்ணு தங்க பொண்ணு இசையம்மா பேயு போல கத்துது.
பேய் போல கத்துது.
இசைன்னு தான் பேரு வச்ச
பேய் மாறி கத்துது.
இசை கம்முனு இசை.
இசையிடுதான் பேரை வச்ச பேய் மாறி கத்துது.
சந்தோஷம் எங்களுக்கு சந்தோஷம்,
ஐ யாரு
பெரின்பம் எங்களுக்கு பெரின்பம்.
சீந்த பேக் அனுப்பு. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல சுத்தமா ஒழிப்போம் ஒழிப்போம்.
கீழே
அம்மா அதுக்குள்ளேயே வந்துட்டோம். அம்மா அதுக்குள்ளேயே வந்துட்டோம். அப்ப அந்த பரோட்டா கடையில தாண்டோமா?
நாம் போகும் இடமெல்லாம்
அம்மா
கல்லெல்லாம் மாணிக்க கல்,
போகு
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
போடவா போடவா
ஓ, நல்ல பாட்டா பாடடா. சரி பாடுனா அப்படியே கத்து பத்தா ரத்தின தானே நன்னா. ஆ கானமயில். சரி நீ சொல்லு, நான் பாடுறேன். அதேதான் கட் பண்றேன். அந்த அந்த ஸ்பீக்கர் கட் பண்றேன்.
இதா
ஆ என்னண்ட பாடுறேன்.
இதா
ஆ தொடு.
என்னது?
ஓகே.